அனைவருக்கும் மாலை வணக்கம். மாலை வணக்கம். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? அனைவருக்கும் ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். நாம் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டால், ரிவிஷன் சீரியஸ் அப்படின்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜியாகிரஃபியில் ரிவிஷன் சீரியஸ் பார்க்குறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு டாபிக். இந்த 15 நாட்களில் எது எதெல்லாம் இம்பார்ட்டண்டான டாபிக் இருக்கோ, எதெல்லாம் கொஷின் கேட்கக்கூடிய ஏரியாவோ, அதெல்லாம் இருக்கக்கூடியதில் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் ஹாய், welcome welcome, அனைவருக்கும் welcome. So welcome, எல்லாருக்கும் welcome. சரி, ஓகே, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சின்ன விஷயங்களை நான் சொல்லிட்டு அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம் என்ன கேட்டால் குரூப் 2 2A. Sir நம்ம இன்னும் குரூப் 4 முடிக்கலையே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. எல்லாரும் எழுதுறவங்க கண்டிப்பாக நல்லா எழுதுவீங்க, கவலையப்படாதீங்க. ஸோ அடுத்த ஒரு எக்ஸாம் வரப்போகுதுன்னா கேட்டிங்கன்னா குரூப் 2 2A அதுக்கான பேட்சஸ் அப்படின்றது நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதால நிறைய பெனிஃபிட் அப்படின்றது இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணனா இந்த பேட்சை பர்ச்சேஸ் பண்ணும்போது சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணலாம். ஒரு சில பேர் குரூப் 1 ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குரூப் 1 நல்லா எழுதுருந்தாலும் பரவாயில்ல, நல்லா எழுதுனாலும் பரவாயில்ல, அடுத்து வரக்கூடிய குரூப் 2. ஸோ அந்த குரூப் 2ல் ஒர்க் பண்ணிங்கன்னா 10 வருஷம் இல்லை 12 வருஷத்தில் குரூப் 1 ஆஃபீஸர் ஆகிடலாம். ஸோ அதுக்காகவே என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குரூப் 2 2Aக்கான பேட்சஸ் அப்படின்றது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்ன கேட்டால் prelims cum mains batch. Prelims படிக்கும் போது மெயின்ஸுக்கான பேட்சஸ் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது விதைன்னு சொல்லக்கூடிய பேட்ச். அதேமாதிரி சாதனைன்னு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க பிலிம்ஸ் பேட்ச். இந்த பேட்ச் எல்லாம் என்ன பண்ணலாம் கேட்டால் நீங்களே போய் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். சார் இந்த அளவுக்கு ப்ரைஸஸ் என்கிட்ட இல்லை சார் அப்படின்னா ஒன்றுமே கவலைப்படாதீங்க. நம்மளோட கோடான YT04 பயன்படுத்தும் போது ஆஃபர்ன்றது கிடைக்கும். ஸோ ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கங்க. ஏன்னா எந்த இன்ஸ்டியூட்லையும் இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கோடு இங்கே மேலே போட்டிருக்கு பார்த்தீங்களா, YT04, அந்த கோடை பயன்படுத்தி வாங்கிக்கங்க. ஓகேவா? சரி, கிளாஸ்க்குள்ளே போகலாமா? உங்களுக்கு சூப்பரான கொஷின் அப்படின்றது நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கொஷினுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின் சார். அப்போ இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்குறேன்னு கேட்டால் ஃபிசிக்கல் ஃபியூச்சர்ஸ், ஓகேவா? இயற்கை அமைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்லேருந்து நம்ம கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டால் சரியான கூட்டணி தேர்வு செய்க அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்தியா பரப்பளவில் உலகில் 7வது பெரிய நாடாகும். ஆசிய கண்டத்தில் 3வது பெரிய நாடாகும். தெற்காசியாவின் ஒரு பகுதியாகும். ஏனைய ஆசிய பகுதிகள் இமயமலையால் பிரிக்கப்பட்டும் உள்ளது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அப்படின்றது நீங்க கண்டிப்பா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது ரிவிஷன் சீரியஸ் தான், நான் கிளாஸ் நடத்தல. ஸோ ரிவிஷன் சீரியஸ்ல கரெக்டான ஆன்சர் அப்படின்றத பண்ணுங்க. எஸ், சூப்பர்ப்பா, பயங்கரமா ஆன்சர் பண்றீங்க. எல்லாரும் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த மாதிரி டெய்லியும் உங்களுக்கு ரிவிஷன் சீரியஸ் எடுத்துட்டு வரலாமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ உங்களுக்கான சீரியஸ்ல எது எதெல்லாம் இம்பார்ட்டன்டான டாபிக்ஸோ நான் கண்டிப்பாக எடுத்துட்டு வருவேன். Yes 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 sir, day sheet series வந்து இதோட ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா போகலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் டே ஷீட்டை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு மீதி இருக்க சீரியஸ் அப்படின்றத எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எஸ், ஆன்சர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் ஆகும். ஸோ நம்ம பயனடைஞ்சால் மட்டும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கும் இது பயனடையணும் அப்படின்றதுனால எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லதாக இருக்காது. ஸோ கல்வின்றது எல்லாருக்கும் கொடுக்கணும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொண்டு வரவா? சரி, ஓகே.
ஓகே, பார்த்தலாமா? சரி, இந்தியா பரப்பளவில் உலகில் 7வது பெரிய நாடுன்னு சொல்றாங்க. அப்போ இந்தியாவுடைய பரப்பளவு எவ்வளோ சார்? இந்தியாவுடைய பரப்பளவு நோட் பண்ணிச்சுங்க, 32,87,263 ஸ்கொயர் கிலோமீட்டர். ஸோ மறந்து போயிருந்தாலும் ஞாபகம் வச்சுங்க, 32 லட்சம். ஓகேவா? அந்த 32 லட்சம்னு பார்க்கும்பொழுது உலக அளவில் எத்தனை சதவீதம்னா வெறும் 2.4% மட்டும்தான். ஸோ அந்த 2.4% வச்சிருந்தாலும் உலக அளவில் பார்க்கும்பொழுது இந்தியா எத்தனாவது இடம்? 7வது இடம். ஆசிய கண்டத்தில் எத்தனாவது இடம்? 3வது இடம் கிடையாது, 2வது இடம். ஸோ தெற்காசியாவின் ஒரு பகுதியா, எஸ், சவுத் ஏசியானோட ஒரு பார்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இமயமலை தான் என்ன பண்ணும், ஆசியாலேருந்து பிரிக்கக்கூடியது. அப்போ இதுவும் சரியான விஷயம். அப்போ கொடுத்துருக்கலாம் கேட்டால் 2 மட்டும் தப்பு, 1 3 சரி. இப்போ ஆன்சர் சி அப்படின்றது கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் நிலத்தோற்றத்தை பற்றி பொருந்துள்ளது. ஸோ இப்போதான் நான் சொன்னேன், அதுவே அப்படியே கொஸ்டினா இருக்கா? ஆன்சர் பார்த்தலாமா? எஸ், சூப்பர்ப்பா. அப்போ கொடுத்துருக்க என்ன கொஸ்டின் சரியாக புரிந்துள்ள இணை தான் கேட்குறாங்க. கரெக்ட்லி பேர். ஆமாம், கரெக்ட்லி பேர் தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பேர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொத்த பரப்பளவு. ஓகேவா? அப்போ இந்தியாவுடைய மொத்த பரப்பளவு பூமியில் இருக்கக்கூடிய மொத்த பரப்பளவுல கம்பேர் பண்ணும்போது வெறும் 2.4%. இது கரெக்டாக கேட்டீங்கன்னா எஸ், கரெக்ட். அப்போ இந்தியாவுடைய பரப்பளவு எவ்வளோ சார்? இப்போ தான் சொன்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர் அப்படின்றது சொன்னேன். அப்போ இந்தியாவுடைய மொத்த நில எல்லை, அப்போ இந்தியான்னு பார்க்கும்பொழுது, ஓகேவா, இந்தியான்னு பார்க்கும்பொழுது ரெண்டு எல்லைகள் இருக்கும். ஓகேவா? இது நீர் எல்லை, இந்த பகுதி கடல்கள் சூழ்ந்தப்பட்டிருக்கும், அது நீர் எல்லைன்னு சொல்லுவாங்க. இங்க மேல நாடுகள் சூழப்பட்டிருக்கும், இது நில எல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப நில எல்லை எவ்வளவு இருக்கும்? 15,200 கிலோமீட்டர் அப்படின்றது இருக்கும். நீர் எல்லை 6,100 கிலோமீட்டர். ஓகேவா? இதுதான் கொடுத்துருக்கக்கூடியது. அப்ப நில எல்லை எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 15,200. அப்போ மூணுமே சரின்றதுனால அனைத்து இணைகளும் சரி. All pairs are correct. ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்த மூணாவது கொஸ்டின், இந்திய எல்லைகள் பற்றி தவறானதை தேர்ந்தெடுக்கவும். வடமேற்கில் பாகிஸ்தான், கிழக்கில் பங்களாதேஷ் மற்றும் மியான்மர், வடக்கு சீனா, நேபாளம், பூட்டான், குறுகிய எல்லை வந்து வங்காளதேசம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. தவறான இணையை தேர்ந்தெடுக்கும். ஓகேவா? இதே மாதிரி நமக்கு என்ன பண்ணலாம், கொஸ்டின்ஸ் கேட்கலாம்.
எஸ், தீவு கடல் கூட்டம் சேர்க்கும் பொழுது கேட்டால் 7516.6 கிலோமீட்டர். பார்க்கலாமா? சரி, ஓகே. அப்போ இந்தியான்னு பார்க்கும்பொழுது எல்லாத்துக்கும் மேப் போடுற மாதிரி இருக்கா? எஸ், மேப் போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கும். இந்தியாவோட எல்லை பார்க்கும்பொழுது வடக்கு, மேற்கு, கிழக்கு, தெற்கு அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. இதில் வட மேற்குன்னு பார்க்கும்பொழுது என்ன இருக்குது? இந்த சைடில் பாகிஸ்தான்ன்றது இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ரைட்டு. அடுத்து கிழக்கு பகுதியில் பார்க்கும்பொழுது இங்கே பங்களாதேஷ் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த சைடில் மியான்மர் அப்படின்றது இருக்குது. இப்போ இதுவும் சரி. வடக்கு பகுதியில் சீனான்னு சொல்கிறாங்க. இப்போ வடக்கு பகுதியில் இந்த பார்ட்டில் தான் சீனா இருக்கும், ஆப்கானிஸ்தான் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, நேபாளம் இந்த சைடு இருக்கும், பூட்டான் என்று இருக்கும். அப்போ சார் வடகிழக்கு தானே சார் வரணும்? இல்லைப்பா, வடக்குன்னே சொல்லுவாங்க இது ரெண்டும். அதனால இது ரெண்டுமே சரியானதான். ஓகேவா? இப்போ இது மூணும் சரி. நாலாவது என்ன சொல்றாங்கன்னா குறுகிய எல்லை. அப்போ குறுகிய எல்லை யாருன்னு கேட்டால் ஆப்கானிஸ்தான். ஆனால் இங்கே வங்கதேசம் கொடுத்துருக்காங்க. வங்கதேசம் அப்படின்றது என்ன சார் அப்படின்னு கேட்டால் அதிகபட்சமான எல்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இப்போ 4 மட்டும் தவறு. அப்போ டி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்தது நாலாவது கொஸ்டின் போயிடலாம். இந்தியாவில் அதிகபட்சமாக எந்த நாட்டுடன் 4156 கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? இது ஒரு நல்ல கொஸ்டின், சூப்பரான கொஸ்டின். எஸ், சூப்பர்ப்பா. எந்த எல்லை பகிர்ந்துக்குன்னு கேட்டால் பங்களாதேஷ் கூட தான். ஸோ பங்களாதேஷ் கூட தான் அதிகபட்சமான எல்லை. எவ்வளோ நிலை எல்லைன்னு கேட்டால் 4156. குறைந்தபட்ச எல்லைன்னு சொல்லும்போது ஆப்கானிஸ்தான் எவ்வளோ? வெறும் 106 கிலோமீட்டர். ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. ஓகேவா? சரி, அடுத்தது ஐந்தாவது கொஸ்டின் போயிடலாம். ஐந்தாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்வு செய்கன்னு கொடுக்குறாங்க. இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து அப்படின்னு சொல்லி 7516.6 கிலோமீட்டர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்தியாவும் இலங்கையும் பிரிக்கும் ஆழமற்ற கடல் பகுதிக்கு பேர் பாக் நீர் சந்தின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை, 11th 12th நான் எடுத்த சப்ஜெக்ட் மட்டும் போதும்பா. நான் இன்னும் ஒரு சில சப்ஜெக்ட் மட்டும் இருக்குது, அதை நான் எடுத்து கொடுத்துறேன், கவலைப்படாதீங்க. 11th 12th இன்னும் ஒரு 10 பாடம் இருக்கும், அந்த 10 பாடத்தையும் நான் எடுத்து கொடுத்துட்றேன். Yes, super. இது ரெண்டுமே என்ன கேட்டீங்கன்னா சரியான கூற்று தான். இரண்டுமே சரியான கூற்று தான். அப்போ டி அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்தது ஆறாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா கூற்று காரணம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அசர்ஷன் அண்ட் ரீசன் அப்படின்றது கொடுத்துட்டு சரி எது தவறு எதுன்னு கேட்குறாங்க. கீழே கரெக்டாக தெரியுதா? கீழே தெரியலையா? ஸோ தமிழுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம்.
இப்போ தெரியும் நினைக்கிறேன். என்ன சொல்றாங்கன்னா, அசர்ஷன் பாகிஸ்தான், மியான்மர், வங்கதேசம், நேபாளம், பூடான், இலங்கை ஆகிய நாடுகளுடன் இணைந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. சப் காண்டினென்ட் அப்படின்றத சொல்றாங்க. It's called sub continent அப்படின்றத சொல்றாங்க. இயற்கை நிலவமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள், மனித வளங்கள் போன்றவற்றில் ஒரு கண்டத்தில் காணப்படக்கூடிய வேறுபாடுகளை கொண்டுள்ளது. அப்ப ஒரு கண்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்டிங்டிக் அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த டிஸ்டிங்டிக் கேரக்டர்ஸ் எல்லாமே இதில் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. அதனால தான் துணைக்கண்டம்னு சொல்றோம். எஸ், இது இரண்டுமே சரிதான். இதெல்லாம் இருந்தாதான் ஒரு கண்டம் சொல்லுவோம். அந்த கண்டத்துல காணப்படக்கூடிய காலநிலைகள் இந்தியாவில காணப்படுது. இந்தியாவில மட்டும் இல்ல, ஒரு 6 நாடுகளை சேர்க்கும் பொழுது அந்த 6 நாடுகளை சேர்த்தும் காணப்படுது. ஓகே, கண்டத்துல காணப்படுது. அதனாலதான் இந்தியா ஒரு துணைக்கண்டம்னு சொல்றோம். ரெண்டுமே சரியானதுதான். அப்ப ஆன்சர் ஏ, ஆன்சர் ஏ அப்படின்றதான் இதுல கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஓகே, சரி. அடுத்து ஏழாவது கொஸ்டின் போயிடலாம். இந்தியாவின் அட்சரேகை, latitude extent of India is, இந்தியாவின் அட்சரேகை டேஷ் வரை பரவியுள்ளது. சார் அட்சரேகைனா என்ன சார்? ஒன்றும் இந்த மாதிரி இந்தியா இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடியது தீர்க்க ரேகை, இங்கே இருக்கக்கூடியது அட்சரேகை. ஸோ அந்த அட்சரேகை எவ்வளோன்னு கேட்குறேன். சூப்பர். எவ்வளோ ஸ்டார்ட் ஆகும் கேட்டால் 8 டிகிரி 4 டேஷில் ஸ்டார்ட் ஆகி 37 டிகிரி 6 டேஷில் முடியும். இங்கே பார்க்கும் பொழுது 68 டிகிரி 7 டேஷில் ஸ்டார்ட் ஆகி 97 டிகிரி 25 டேஷில் முடிவடையும். இதெல்லாமே கேட்டால் ஈஸ்ட்டு, இது நார்த்து, இது ஈஸ்ட்டு, இது நார்த் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்போ 8 டிகிரி இதில் ஸ்டார்ட் ஆகி 37 டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடியதாக சொல்லியிருப்பாங்க. ஓகே, அப்போ ஏ அப்படின்றதான் இதில் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது எட்டாவது கொஸ்டின் போயிடலாம். இந்தியாவின் தீர்க்கரேகை இப்போ தான் சொன்னோம் பார்த்தீங்களா? கரெக்டாக ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். இந்தியாவின் தீர்க்கரேகை. Good evening, good evening, welcome welcome welcome. Yes, இந்தியாவின் தீர்க்கரேகை பார்த்தலாம். இந்தியாவின் தீர்க்கரேகை பார்க்கும்பொழுது இப்போ தான் சொன்னேன் 68 டிகிரி 7 டேஷில் ஸ்டார்ட் ஆகி 97 டிகிரி 25 டேஷில் முடிவடையும். அப்போ 68 டிகிரி 7 டேஷில் ஸ்டார்ட் ஆகி 97 டிகிரி 25 டேஷில் முடிவடையும். முக்கியமான கேட்டால் கிழக்கு தீர்க்கம்லேருந்து கிழக்கு தீர்க்கம் வரைக்கும் தான் இருக்கும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஓகே, ஈஸ்ட் ஈஸ்ட். அப்போ சி.
அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் போயிடலாம். இந்தியாவின் அமைவிடம் மற்றும் பரப்பளவை பற்றி தவறாக பொருந்தியுள்ளது. அப்போ இன்கரெக்ட் பேர் எதுன்னு கேட்குறாங்க. தவறாக பொருந்தியுள்ளது, இன்கரெக்ட்லி மேட்ச்டு இணையை கண்டறியவும். இந்தியா எந்த இடத்துல அமைஞ்சுள்ளது? வடகிழக்கு அரைக்கோளம், நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி இந்தியாவின் தென்கோடி பகுதி, southern most point, Pygmalion புள்ளி. அதுக்கு அடுத்தது வடக்கு தெற்கு நீளம். ஸோ வடக்கு தெற்கு நீளம் பார்க்கும் பொழுது 3214 கிலோமீட்டர். கிழக்கு மேற்கு நீளம் ஓகே, ஆன்சர் பார்த்தலாமா? எஸ், ஆன்சர் பார்த்தலாம். இந்தியா அமைந்துள்ள இடம் என்ன கேட்டீங்கன்னா வடகிழக்கு அரைக்கோளம் அப்படின்றது சரியான ஆன்சர். ஓகேவா? தென்கோடி பகுதி அப்படின்னு சொல்லணும்னா பிக் மில்லியன், இதுவும் கரெக்டு தான். ஓகேவா? இதுதான் கன்னியாகுமரியோட பாயிண்ட்னு சொல்லுவாங்க, பிக் மில்லியன் கரெக்டாக சொல்லுவாங்க. ஆனால் வடக்கு தெற்கு நீளம் பார்க்கும் பொழுது 3124 கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல எல்லாரும் தப்பு பண்ணியிருப்பீங்க. என்ன கேட்டால் 3214 கிலோமீட்டர். ஸோ நம்பரில் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிங்க. இப்போ கொடுத்துருக்கிறதுல தவறானது சி அப்படின்றதான் இதில் தவறானது சி அப்படின்றதா. இப்போ எவ்வளோ சார் கேட்டால் 3214 கிலோமீட்டர். ஸோ நோட் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி கேள்விகள் நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தவறானதுன்னு பார்க்கும்பொழுது இதுதான். கன்னியாகுமரிக்கு பேர் தான்ப்பா என்ன கேட்டால் பிக் மில்லியன் சொல்லுவாங்க. ஆமாம், ஓகேவா? தென்கோடி முனை அப்படின்னு கேட்டால், சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட்னு கேட்டால் பிக் மில்லியன். அதுவே இதில் என்ன பார்ப்பாங்க கேட்டால் லேண்டுன்னு கொடுத்துருவாங்க. நிலப்பகுதின்னு கொடுத்தா தென்கோடி, நிலப்பகுதியின் தென்கோடின்னு கொடுத்தா இந்திரா பாயிண்ட்னு வரணும்.
ஓகேவா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்து 10வது கொஸ்டின், டேஷ் இந்தியாவின் மையமாக அமைந்து தென்பகுதி வெப்பமண்டலமாகவும் வடபகுதி மித வெப்பமண்டலமாகவும் இரும் பிரிவாக பிரிக்கிறது. ஸோ அடுத்த கொஸ்டின் போயிடலாம். போன கொஸ்டின் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக இருந்திருக்கும். ஸோ இதையும் என்ன சொல்லிடுறேன்னு கேட்டால், நிலப்பகுதியினுடைய தென்கோடி பகுதின்னு கேட்டாங்கன்னா கன்னியாகுமரி சொல்லணும். ஆ ஆ வைட்டி. ஓகேவா? அதுவே தென்கோடி முனை அப்படின்னு மொட்டையா கேட்டா என்ன சொல்லணும்? பிக்மில்லியன் அப்படின்றத சொல்லிடணும். ஓகேவா? சரி, 10வது கொஸ்டின் போயிடலாம். ஸோ 10வது கொஸ்டின் போயிடலாம். எஸ், கடகரேகை அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். Tropic of Cancer. இந்த கடகரேகை தான் என்ன கேட்டால் இந்தியாவை மித வெப்பமண்டல பகுதியாகவும் வெப்பமண்டல பகுதியாகவும் அப்படின்றத பிரிச்சிருக்கும். இப்போ இந்தியா அந்த மாதிரி இருக்கும் பொழுது நடுவில் கடகரேகைன்றது போகும். அந்த கடகரேகை என்ன பண்ணு கேட்டால் மேலே இருக்கிறது மித வெப்ப மண்டலமாக இருக்கும், கீழே இருக்கிறது வெப்ப மண்டலமாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இரண்டு பிரிவாக பிரிக்கக்கூடியது கடகரேகை அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. ஓகே, அப்போ ஆப்ஷன் பி. ஸ்லோவாக போறீங்க sir. Sir okay okay okay. சரி, இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 கொஷின் அப்படின்றத எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த 40 கொஷினை என்னால் சொல்ல முடியல. ஓகேவா? இதில் 40 கொஷின் அப்படின்றது என்னால் சொல்ல முடியல. ஸோ இதுக்காக என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் வரக்கூடிய செஷனில் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ சீக்கிரம் எட்டு வரமோ எட்டு வந்துட்டு ரிவிஷன் சீரீஸில் ஒரு இதுக்கு 40 கொஷின் அப்படின்றத எடுத்துகிட்டு போயிடலாம். இதுக்கான பார்ட் 2 வீடியோ அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். ஸோ அந்த பார்ட் 2 வீடியோ என்ன கேட்டிங்கன்னா மறக்காமல் எல்லாரும் இப்போ வந்திருக்க எல்லாருமே லைவ்ல வந்துருங்க. ஸோ உங்களுக்கு இதுக்கப்புறம் ரிவிஷன் சீரியஸ் தான் இருக்க போகுது. அதே மாதிரி நைட்டு 9 மணிக்கு, இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு அதே மாதிரி குரூப் 4 ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ரிவிஷன் சீரியஸும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் எல்லாரும் லைவ் வந்துருங்க. இதுக்கப்புறம் ரிவிஷன் சீரிஸில் என்னென்ன கொஷின் கேட்குறீங்களோ ஸ்பீடாக பார்த்துட்டு இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்ன கேட்டாங்களோ அதையும் சேர்த்து பார்க்கலாம். ஓகேவா? சரி, இன்னைக்கான கிளாஸஸ் முடிச்சுக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோவில் என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாக்கான வீடியோக்கும் ரீப்ளே அப்படின்றத நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.